வணக்கம், நான் உங்கள் ASTRO PIRABANJAM PITHAMBARAKANNAN. இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பில் நம்மளுடைய ஜோதிடத்தின் ஒரு பகுதியான ஆருடத்தை இணைத்து விளக்கம் தரப்போகிறோம். அதாவது கிருஷ்ணருடைய தூதுவும் ஜெயமுனியின் ஆருடமும். அதாவது அந்த ஆருடத்தினுடைய மகிமையை அளப்பறை முடியாத ஒரு ஒன்றாக விளங்குது. எப்போ? தோபர காலத்திலேயே. இப்போ களி பயணம் பண்ணி போயிட்டுருக்கு, அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ இந்த கிருஷ்ணருடைய தூது மிக மிக உன்னதமான ஒரு தூதுவாக நான் பார்க்கப்படுறேன். எப்படின்னா, என்னுடைய மனம் சஞ்சலம் அடையும் பொழுது மகாபாரதம் என்ற ஒரு பகுதியில் கிருஷ்ணருடைய தூதை தான் நான் அடிக்கடி பார்ப்பேன், கதையை படிப்பேன். இந்த சின்ன வயசுலேருந்தே எனக்கு அந்த பழக்கம் இருக்குது. எந்த நாடகத்தை பார்க்குறனோ இல்லையோ, அந்த தெருக்கூத்தில் கிருஷ்ணருடைய தூது செய்தியில் மட்டும் நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கும். அது என்னுடைய தாயார்கிட்ட கூட நான் கேட்கக்கூடிய கேள்வியில் அந்த கூத்து போயிட்டுருக்கும்போது நிறைய கேள்விகளை கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய அம்மா அடிக்கடி என்கிட்ட சொல்லுவாங்க. அந்தனுடைய தாற்பயமோ என்னவோ இன்றைய காலகட்டத்தில் இன்றைக்கு அதை ஒரு விளக்கமாகவே தரத்துக்காக நான் முடிவு பண்ணி கிருஷ்ணருடைய தூது எவ்வளோ பெரிய அளப்பரிய முடியாத ஒரு ஆற்றல் உடையதுன்றதை உதாரணமாக சொல்கிறேன். எப்படி பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவதற்கு சுந்தரகாண்டத்தை அனுமனுடைய தூது கண்டேன் சீதையை அப்படின்னு, அதாவது சீதையை கண்டேன்னு சொல்கிறத விட கண்டேன் சீதையை, அந்த சீதையை கண்டேன் சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் வித்தியாசம் இருக்குது. அந்த மாதிரி நூலாசிரியர்கள் எழுதியிருப்பார்கள். எப்பொழுதுமே நடந்ததை நம்ம ஆய்வு பண்ணுறோமோ ஆராய்ச்சி பண்ணுறோமோ அதை விட்டுடணும். அந்த நூலினுடைய கருத்து தாற்பயம் நம்மளுடைய மனதை எந்த அளவுக்கு பக்குவப்படுத்துகிறது அப்படின்றது தான் உண்மையான தாற்பயம். இப்போ மனிதனுக்கு இரண்டு நிலைகள், ஒன்று மெயின், இன்னொன்று சப்பு. அதாவது மெயின் மெமரி, சப் மெமரின்னு சொல்லுவாங்க, கான்சியஸ், சப்கான்சியஸ். அந்த இடத்துல உங்களுடைய மனதை தாக்கப்படுத்தணும் எதுவாக இருந்தாலும். அப்படி தாக்கப்படுத்தக்கூடிய செயல் உங்களை வெற்றி பாதைக்கு கொண்டு வரும். அதை தான் நம்மளுடைய நூல்கள் சொல்கிறது. பண்டைய நூல்களும் நம்மளுடைய குலத்தினுடைய வழிமுறையை முதல்ல ஒன்று சேர்க்கறது எப்படின்னு பார்க்குறேன்னு பாருங்கள். உங்கள் அப்பா இருப்பார், உங்கள் அப்பாவுக்கு அப்பா இருப்பார், அப்போ தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா, பூட்டன் அப்படி இருப்பாங்கல்ல, அது உண்மைதானே. அதே போல தான் கதை அம்சத்துலேயும் ராமாயணத்தை கொடுத்த பாட்டன் வால்மீகியும் மகாபாரதத்தை கொடுத்த பாட்டன் வியாசரும் வந்து நமக்கு முப்பாட்டன் அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கொண்டு அதை வந்து மனதில் வந்து ஆழமாக ஆணி அடித்து வச்சிடணும். பசு மரத்துலன்னா ஈரமான மரத்தில் ஆணி அடிச்சுட்டா எப்படி வந்து அப்படி கவ்வி பிடிச்சிக்குதோ அது மாதிரி நம்ம பிடிச்சிக்கணும். அப்படி பிடித்து கொண்டு நம்மளுடைய தர்ம வாழ்வு அறவாழ்வில் பயணம் பண்ணும்போது எப்பேற்பட்ட சிக்கல் வந்தாலும் நம்ம எளிமையாக பயணம் பண்ணி போயிட்டே இருக்கலாம். வந்த பிறப்பினுடைய ரகசியத்தை அறிஞ்சு போயிட்டே இருக்கலாம். இப்போ இந்த கிருஷ்ணர் தூது திருதராட்டிரருக்கும் அவருடைய மகன்களாக விலகக்கூடிய கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் ஏற்படக்கூடிய போருக்கு முன்னாடி சமாதானத்தை நோக்கி பகவான் வந்து எடுத்துட்டு வராரு. பாருங்க, அறத்தை கடைபிடிக்கக்கூடிய தர்மத்தை கடைபிடிக்கக்கூடிய பாண்டவர்களுக்கு பகவத்கீதையை இரண்டாவது தான் சொல்றாரு. முதலில் அதர்மத்தை கடைபிடிக்கக்கூடிய மனிதனுக்கு தான் முதல்ல எடுத்துக்கிட்டு வராரு. தர்மத்தை சொல்லி நாம் இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுறதுக்காக வராரு. அங்கே தூது செய்தியை எடுத்துக்கிட்டு வராரு. ஆனால் தூது செய்தியை எல்லாரும் எல்லா நபர்களும் என்ன நினைப்பாங்கன்னா, பாண்டவர்களுக்கு எடுத்து கொண்டு வருகிறார், பாண்டவனுடைய தூதனாக அப்படின்னு. அது வெளிப்படையாக தெரியுறது என்னமோ அப்படிதான். ஆனால் உண்மையான தாற்பயம் வந்து துரியோதனனை ஏதாவது ஒரு காலகட்டத்தில் மாற்ற முடியுமா அப்படின்னு இறைவன் நினச்சா மாற்றிருக்கலாம். பட்டு இருந்தாலும் ஒரு வார்த்தை இருக்குது, தானாக முற்படாமல் தர்மத்தை யாராலையும் காக்க முடியாது. தர்மத்தை காக்கிறதுக்கு தானாக முற்படணும். ஏன்னா தர்மத்தை கடைபிடிக்கக்கூடிய அறநெறியில் வாழக்கூடிய மனிதர்கள் இந்த பக்கம் இருக்கிறாங்க, கௌரவ பக்கம். ஆனால் அவங்களால இருக்க முடியல. கர்ணனாக இருந்தாலும் பீஷ்மராக இருந்தாலும் துரோணாச்சாரியாராக இருந்தாலும் கிருபாச்சாரியாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இவர்கள் பக்கம் அறத்தை தர்மத்தை பண்டைய வழிமுறைகளை கடைபிடிப்பவர்கள் தான். ஆனால் அவர்கள் வந்து எப்படி இவங்க கூட சேர்ந்தாங்க அப்படின்னா அதுதான் பிரபஞ்சம். ஆதி காலத்தில் ரிஷிகள், மகரிஷிகள், முனிவர்கள், வேதத்தை பின்பற்றக்கூடியவர்கள், தர்மத்தை பின்பற்றக்கூடிய மனிதர்கள் அனைவரும் வாழ்ந்தார்கள் தான். ஆனால் அவர்களும் அதர்மத்தை அப்பப்போ நிகழ்த்துவார்கள். அது ஏன் நிகழ்த்துகிறார்கள்ன்றதை நாம் வந்து தாற்பயமாக புரிஞ்சுக்கணும். அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், மறைத்தல், இந்த மூன்று தொழிலுக்கு அடுத்ததாக ரெண்டு தொழில் இருக்குல்ல, அது இறைவனுடைய கையில் இருக்கும். இவங்க மூணு பேரும் அதுக்கு அதிபதியாக இருந்தாலும் பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன் வந்து மூணு தொழிலை எடுத்துக்கிட்டாலும் அடுத்தது ரெண்டு தொழில் இருக்குல்ல, இந்த ரெண்டையும் சேர்த்து இந்த 3 5 தொழில்களை யார் செய்யறதுன்னா அருவுருவமாக இருக்கக்கூடிய இந்த பரபிரம்மம், பிரபஞ்சம்.
தர்மத்தின் வடிவுதனை தர்மமாகவே செயல்படும். அதுதான் பரபிரம்மம், அதுதான் பிரபஞ்சம். அதுக்கு அதர்மம்னா என்னன்னு ஒரு துளி அளவும் தெரியவே தெரியாது. ஆனால் அதில் உயிர்களை உண்டாக்கும் இறைவனுக்கு இந்த மறைத்தல் தொழில்னு ஒன்று சொல்கிறாங்கல்ல, நான் போன பிறவியில் என்னவா பிறந்தேன், எப்படி இருந்தேன், எப்படி உலகம் இருக்குது, பரபிரம்மம் எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு சின்ன ஒரு திரை போட்டு மறைக்கிறார். அது மாதிரி தான் மறைத்தல் தொழில். அதனால தான் மனிதன் வந்து அடுத்த முயற்சிக்கு இருக்கிறதுக்காக வாழறதுக்காக அந்த மறைத்தல் தொழில். அதுவும் காரணம் இல்லாமல் மறைக்கல அவர் இறைவன் வந்து. அதுபோல் இந்த 5 தொழில்களையும் எடுத்து செய்யக்கூடிய அந்த பரபிரம்மம் பிரபஞ்சத்தினுடைய அனுமதி இல்லாமல் எதுவுமே நடக்காது. அப்படி இருந்தும் இறைவன் இந்த அயோத்தியை நோக்கி அஸ்தினாபுரத்தை நோக்கி வரார். தூது எடுத்துக்கிட்டு வந்து என்ன சொல்கிறாரு? பாண்டவர்களுக்கு உரிய பங்கை கொடுத்து விடுங்கள், அவர்களுடைய சரணாகதி அடையுங்கள், உங்களுக்கு உயிர் பிச்சை வழங்குவதாக அவர்கள் சொல்கிறார். ஏன்னா அதுக்கு முன்னாடியே திருதராட்டிரன் வந்து சஞ்சயன் கிட்ட தூது விட்டு என்னுடைய மகன்களை கொல்லக்கூடாது, பாண்டவர்கள் என்னுடைய தம்பி பிள்ளைகள்னு சொல்லிட்டு இவர் ஒரு கோரிக்கை விடுத்திருப்பார். அந்த கோரிக்கையை நான் ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு தர்மர் சொல்லிடுவார். அதனால தான் என்ன பண்ணுறாரு, உங்களுக்கு உயிர் பிச்சை அளித்து சரணாகதி அடைந்து அவர்களுக்கு உண்டான பங்கை அளித்து விடுங்கள் அப்படின்றார். இவனுக்கு உடனே வந்து, அதாவது எப்படின்னா, எதிராளி வந்து ஏமாளியாக இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டான்னு வச்சுக்கோங்க, வீக்னஸ் பாயிண்ட்டை அடித்து ஈஸியாக தூக்கிடுவான். இவனுடைய கோபம், குரோதம், போராட்டம், தீய குணத்தை தான் வந்து இங்கே மெயின் புள்ளியே. இதை சொன்னால் அவன் கேட்பானா? அனைவரும் ஏற்றுக்கொண்டாலும் துரியோதனனும் சகுனியும் கர்ணனும் ஏற்றுக்கொள்ளவில்லை. போரே வந்து செய்து நம்ம வெற்றி அடைஞ்சிடலாம் என்ற வீரத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த இருமாப்புன்னு சொல்லுவாங்க, அந்த கர்வம் சொல்லுவாங்க. அந்த கர்வம் வந்து அந்த போருக்கு உண்டானதை வித்திட்டது. அட்லீஸ்ட் நீங்கள் பங்கு கொடுக்க தேவையில்லடா, 5 நகரங்களையாவது கொடுங்கள் அப்படி கேட்குறாங்க. முடியாதுன்னு சொல்கிறான். 5 வீடுகளையாவது கொடுங்கடான்னு கேட்குறாங்க, அதையும் முடியாதுன்னு சொல்கிறான். குண்டு ஊசி நிலம் கூட கொடுக்க முடியாதுன்னு சொன்ன உடனே அந்த இடத்திலேயே தூது செய்தியை எடுத்து வந்த அந்த பகவானை அவமதிக்கின்றான், சிறை செய்வதற்காக முயற்சி செய்கின்றான். அந்த இடத்திலேயே அவர் வந்து காட்சி கொடுக்கிறார். திருதராட்டிரனுக்கும் துரியோதனனுக்கும் ஒரு எளிமையான காட்சி. அந்த எளிமையான காட்சி பாருங்க, இந்த இடத்த தான் வந்து நூலாசிரியர்கள் வந்து விவரமாக எழுதியிருப்பாங்க. தர்மத்தை ஏன் செய்யணும் ஏன் செய்யணும்னு சொல்கிறாங்கன்னா, இளம் பருவத்திலிருந்தே இறைவனை நேசிக்கக்கூடிய எண்ண அலைகளை உங்கள் உடம்பில் உங்களுடைய மனதில் இருந்தால் இறைவன் காட்சி கொடுக்கும்போது உங்களுடைய உடலும் மனமும் அதை பார்க்க தோன்றும்.
அந்த நிலையில் இல்லாதவனாக இருக்காங்க துரியோதனனும் அவங்க அப்பனும் திருதராட்டிரனும். அதனால தான் அந்த நேரத்தை காட்சி கொடுக்குறேன் உனக்கு, இப்போ பார்வையை தருகின்றேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கையை உயர்த்துவார் இறைவன். அந்த நேரத்தில் எனக்கு இந்த காட்சி தேவையில்லை. இப்போ தெரியுதுங்களா நாம் ஏன் தர்மம் எப்பொழுதும் தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று? தர்மத்தை கடைபிடித்தால் நமக்கு அந்த உடலில் அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் சொல்லுவாங்க. இறைவனை அடைவதற்கு தியானத்தில் உட்கார்ந்து குண்டலினியை மேலே எழும்பி, அதாவது அமுதத்தை பருகணும். எப்படி பருகணும்னா, குண்டலினியை மேலே எழுப்பி தலையில் 1000 தாமரை இதழ்கள் மேலே கவுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உடலில் சுரக்கும் அமிர்தம் வந்து உடல் பூரா பரவிச்சுன்னா இறைவனை காணக்கூடிய சக்தி தமக்கு எளிமையாக கிடைக்கும். இப்போ அதர்மத்தை ஒரே நோக்காக கொண்டு இருக்கிறவனுக்கு எப்படி இதெல்லாம் எழும்பும்? அந்த சக்தியை காண்பித்தும் அவனுக்கு பார்க்க முடியல, திருதராட்டிரனுக்கும் பார்க்க முடியல, துரியோதனனுக்கும் பார்க்க முடியல. சரி, இப்படி காண முடியாத தரிசனத்தை கண்டுட்டு கிளம்பிடுறார் பகவான். அதுக்கப்புறம் சுயநினைவுக்கு வரானுங்க. சுயநினைவுக்கு வந்த உடனே இதெல்லாம் எப்படி நடந்தது, இது வந்து ஏதோ ஒரு அறிகுறியை காமிக்குது, நாம் சண்டை செய்யக்கூடிய தேதியை குறித்து திதியை குறித்து பாண்டவர்கிட்டேருந்து ஒரு செய்தி வரும். அந்த செய்தியை கண்ட உடனே திருதராட்டிரருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகிடும். சரி, போரின் முடிவாயிடுச்சு, அந்த திதி வந்து நம்மளுடைய பிள்ளைக்கு வந்து சௌபாக்கியத்தை நல்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஆருடத்தின் தலைவனாக, ஆருடத்தின் ஒரு சிறந்த விஞ்ஞானியாக விளங்கக்கூடிய ஜெயமுனி மகரிஷியை அழையுங்கள், நம்மளுடைய அரசவைக்கு அழைத்து சன்மானத்தோடு அவருடைய தக்க மரியாதையோடு அழைத்து வாருங்கள், அவர்கிட்ட ஆருடத்துக்கு மிஞ்சிய மனிதன் யாருமே இல்லை, அவரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறார். வேறே திருதராட்டிரன் அவரை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அவருக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகள்லாம் செய்து கட்டங்களை வகுத்து எங்களுக்கு ஆருடத்தை கணித்து தாருங்கள் ஐயா அப்படின்னு கேட்குறார். அந்த நேரத்தில் என்னுடைய பிறப்பு ஜாதகமோ, அதாவது திருதராட்டிரன் காந்தாரி பிறப்பு ஜாதகமோ, அதாவது திருதராட்டினுடைய மனைவி துரியோதனுடைய தாய், இல்லை துரியோதனுடைய பிறப்பினுடைய திதியோ நட்சத்திரமோ ஜாதகமோ வைத்து பார்க்கப்படவில்லை. நல்லா இங்கே நோட் பண்ணணும். அதுதான் ஜாதகம் எப்படி இருக்குன்றத ஒரு முறை இரு முறை பார்த்தால் போதும். ஒருவருடைய ஜாதகத்தை வாழ்க்கை நாள் வாழ்நாள் ஃபுல்லாக இவருடைய வாழ்க்கை இப்படி தான் இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லிடலாம். ஆனால் ஆருடம் என்றது ஒருவர் ஒரு செயலை செய்யக்கூடிய நேரத்தில் இது எனக்கு சாதகமாக பாதகமா என்ற இரண்டே பதில் தான். ஒன்று கிடைக்கும், ஒன்று கிடைக்காது, ஒன்று இருக்கும், ஒன்று இருக்காது, ஒன்று நடக்கும், ஒன்று நடக்காது. இதை தான் அதை வந்து ஆருடம் சொல்லும். ஆருடம் வந்து இந்த தசா இருக்குது, இந்த புத்தி இருக்குது, இது இப்படி நடக்கலாம், இப்படி அந்த மாதிரி பதிலே அங்கே இருக்கவே இருக்காது.
அப்படி இருக்கும் பொழுது ஆருடத்தை கணித்து அவர் பதில் தருகின்றார். போர் வந்து எப்படிப்பட்ட சாதகத்தை பாதகத்தை எங்களுக்கு நல்கும் என்றதை வந்து காந்தாரியும் திருதராட்டினும் அந்த ஜெயமுனி மகரிஷி கிட்ட வந்து கேட்கிறார்கள். அப்படி கேட்கப்படும் பொழுது அவர் என்ன சொல்கிறாரு? போர் வந்து ரொம்ப விநாசனத்தை தருகின்றது மகாராஜா அப்படின்னா. போருனா அப்படி தான் இருக்கும் ஐயா, நீங்கள் எங்களுடைய பிள்ளைக்கு எப்படி இருக்கு என்று பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது, உங்களுடைய குருவம்சமே சம்பூர்ணமாக அழிந்துவிடும் அப்படின்றார். எப்படி? சம்பூர்ணமாக முழுவதுமாக அழிந்துவிடும் அப்படின்றார். என்னங்க ஐயா அப்படி சொல்கிறீங்க? எங்கள் சைடில் 13 அக்ரோனி சேனைகள் இருக்குது. 13 அக்ரோனி சேனைக்கு ஈக்குவலாக இருக்கிற 4 வீரர்கள் இருக்கிறாங்க. மரணத்தை தானாக பெறக்கூடிய வீரர்கள் இருக்காங்க. மரணமே இல்லாத வீரர் ஒருத்தன் பீஷ்மர் இருக்கான், கிருபாச்சாரியர் இருக்காங்க, துரோணாச்சாரியார் இருக்காங்க. இதெல்லாம் எப்படி மீறி நடக்கும், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, அப்பொழுதுதான் ஆருடத்தின் சிறந்த குருவாக விளங்கக்கூடிய ஜெயமுனி மகரிஷி அவர் என்ன சொல்றாரு? செவ்வாய் புதன் குரு சுக்கிரன் சனி பாம்பு 2 சூரியன் சந்திரன்களை விட இந்த உலகத்தில் சிறந்த வீரர்கள் யாரும் கிடையாது அப்படின்றார். இப்போ இந்த இடத்த புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னவன்னா, இப்போ இந்த கிரகங்களை விட சிறந்தவர்கள் யாரும் கிடையாதுன்னா, அந்த இறைவன் அருவுருவமாக பருப்பொருளாக பரம்பொருளாக பரம பிதாவாக எங்கும் நீக்க நிறைந்திருக்கக்கூடிய இறைவன் ஒரு குறிகாட்டியாக, அது ஒரு சூரியனா, ஒரு சந்திரனா, ஒரு அங்காரகனா, ஒரு புதனாக, ஒரு குருவாக, ஒரு சுக்கிரனாக, ஒரு சனியாக, ராகு கேதுக்களாக ஒரு வளிமண்டலத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எப்பொழுதும் உலகம் வந்து பிரளயங்கள் ஏற்பட்டால் கூட இந்த வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து நிலையாக இருப்பது. அதுதான் எப்பொழுதும் நான் சொல்லுவேன், அசையாமல் இருப்பது சிவன், அதில் அசைந்து கொண்டிருப்பது அனைத்தும் சக்தி. இது ஆணா பெண்ணான்றதை வந்து யாமறிய பராபரமே. அதில் வந்து ஆணோ பெண்ணோ நாம் எது வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம வந்து மனித பிறப்பாக எடுத்துக்கிறோம். நம்ம ஈக்குவலாக தான் நம்ம நினச்சி பார்ப்போம். நம்மளுடைய உருவத்தில் மாதிரி தான் இறைவன் இருப்பார் அப்படின்னு நாம் நினச்சிக்க வேண்டியதான். நம்ம வந்து இறைவனுக்கு உருவம் கொடுத்து நம்ம வழிபட்டுட்ருக்கோம். ஆனால் இப்போ நான் ஒரு செயலை நினைக்கிறேன், எனக்கு மீறிய சக்தி இருக்கக்கூடிய இறைவனை ஏதோ ஒரு செயலாக நினைக்கும் போது என்னை எப்படி வந்து காப்பாற்றுவார்? என்னுடைய ரூபத்தில் வந்தால் தானே எனக்கு தெரியும். எனக்கு தெரிந்த ரூபத்தில், எனக்கு கண்ணுக்கு தெரிந்த பல உயிரினங்கள் இருக்குன்னா அந்த உயிரினத்தை நான் தெரிஞ்சு வச்சுக்கணும். அது மூலியமாக தான் இறைவன் வருவார். அது போல தான் இப்போ வந்து இறைவனை வந்து மான் வழிபடுது, யானை வழிபடுது, பாம்பு வழிபடுது, எறும்பு வழிபடுது, நாய் வழிபடுது, எல்லா உயிரினங்களும் இறைவனை வழிபட்டு இருக்குது. இறைவனே இறைவனை வழிபட்ட இடமெல்லாம் கூட கோயில்கள்லாம் இருக்குது. சிவனே சிவனை வழிபட்டு கொண்டிருக்கார். என்னை யாரும் வழிபட மாட்டாங்க, நான் வழிபட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். அதுபோல் அது வேற ஒன்று தாற்பயம் கிடையாது. இது என்ன தாற்பயம்னா, அவன் இல்லாத இடமே கிடையாது அப்படின்ற ஒரு தாற்பய தத்துவத்தை தர்க்க ரீதியாக உணர வைப்பதற்காக தான் இந்த செயல்பாடுகள்லாம் நடக்குது. அப்போ இந்த ஆருடம் என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றத எளிமையாக எடுத்து சொல்லும். ஒரு இன்னொரு 30 நாளில் போர் தொடங்க போகுது. அந்த 30 நாளில் 18 நாள் போர் வந்து அப்போ அவங்க பிளான் பண்ணது 18 நாள்னு சொல்லலை, அது போர் நடந்துக்கிட்டே இருக்குது, 18 நாளில் முடிஞ்சிடுச்சு. அதில் சொல்யூஷன் வந்து கிடைக்க போகுது. அந்த ஆருடத்தின் மூலியமாக குரு வம்சமே சம்பூர்ணமாக அழிந்து விடும் சொல்கிறாங்க. அப்படியே பதறாங்க, பதறி கேட்குறாங்க, என்னுடைய குழந்தைகள் எல்லாமே செத்துருமா, ஒரு உயிர் கூட இருக்காதா, நான் 100 பிள்ளைய பெத்தனே அப்படின்னு சொல்கிறா காந்தாரி அம்மா. அதற்கு அவர் வந்து மறுபடியும் ஆருடத்தை, அதாவது அவங்க நீண்ட நெடிய உரைகள் பேசிக்கொண்டே இருந்து கடைசியாக அவங்க சரணாகதி அடைகிறாங்க. யார்கிட்ட? ஜெயமுனி மகரிஷி கிட்ட. என்னன்னா, ஐயா ஏதாவது பார்த்து சொல்லுங்கள், ஏதாவது ஒரு உயிரை கூட காப்பாற்ற முடியாதா, 100 பிள்ளைய பற்றின ஐயா அப்படின்னு. அப்படி புலம்பும்போது தான் மறுபடியும் ஆருடத்தை கணிக்கிறார். எப்படியுமே ஆருடம் வந்து அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். வளிமண்டலத்தில் கிரகங்கள் நகர்ந்துக்கிட்டே தானே இருக்கு. அவங்க கேட்கும்போது அந்த கேள்வி கேட்டார் போல் அவங்க அந்த ஆருடத்தை கணிக்கும்பொழுது, ஒரு பிள்ளைக்கு நீ உயிர் கொடுக்கலாம், அதுவும் வந்து சாதாரண முறையில் கிடையாது. இறைவனை சரணடைந்தால், இறைவனுடைய சரணங்களுக்கு நீங்கள் ஏதாவது சமர்ப்பணம் செய்தால் உங்களுடைய ஒரு குழந்தைக்கு நீங்கள் உயிர் பிச்சை வழங்கலாம், அதுவும் சாதாரண விஷயம் கிடையாதுன்னு சொல்லிட்டு போயிடுவார். அது இறைவனுடைய சரணங்களை பற்றினாலும் அது ஒரு பிள்ளை அந்த உலகத்தில் இருக்க அனைத்து பிள்ளைகளுக்கும் தான் கிடைக்கும். ஆனால் இவனுக்கு தான் அந்த பற்றக்கூடிய தன்மை இல்லையே. அதான் இல்லைன்றத எப்பயுமே பாருங்கள், அப்பம் செய்தால் பிள்ளை கிடையாது, புள்ள செய்தால் அப்பனும் கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தர்க்க ரீதியாக எல்லாமே சொல்லுவானுங்க இது மாதிரி, அது உண்மை கிடையாது. இப்போ திருதராட்டிரன் வந்து நல்ல அரசாட்சி தான், பீஷ்மருடைய வேண்டுகோளின்படி தான் அரசையில் புரிஞ்சு கொண்டிருப்பான். தன்னுடைய பிள்ளையை தன் கண்ட்ரோலால் வளர வைக்க முடியாத அளவுக்கு அவனுடைய சூழ்நிலைகள் இருக்கும். அவனும் எடுத்து சொல்லாத காலம் இருக்காது. துரியோதனுடைய செயல்பாடை வந்து நாளொரு மேனி பொழுதோரு வண்ணமாக தட்டி கேட்டுக்கிட்டே தான் இருப்பான். அதை வந்து துரியோதனன் தன்னுடைய பிடியில் சிக்க வைத்து விடுவான் தன்னுடைய தந்தையை.
ஒரு அன்பு செலுத்திட்டான், நீ இதை செய்யலாம், நான் இப்படி பண்ணிப்பேன், நான் போய் வெட்டிப்பேன், நான் அதை போய் இது பண்ணிப்பேன், அது பண்ணிப்பேன், அப்படியே குழந்தை பருவத்திலிருந்தே செய்து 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 அதை தர்மமே அவன் வந்து கடைபிடித்தாலும் நல்லாட்சி புரிந்தாலும் அவனுடைய பிள்ளைக்கு அதர்மமாகவே அவன் காட்சியளித்து அதர்மத்தின் பக்கம் அவன் போயிடுறான். அப்படி இருந்தால் கர்ணனும் தான் துரியோதன பக்கம் இருக்கான். கர்ணன் ரொம்ப நல்லவன் தான், ஆனால் துரியோதனுக்கு வந்து துணையாயிடுறான். அப்போ கர்ணனும் அதுதான். பீஷ்மரும் ரொம்ப நல்லவர் தான். தன்னுடைய பிரம்மச்சரிய விரதத்தெல்லாம் வச்சு வேண்டும் நேரத்தில் இறப்பை பெறக்கூடிய தன்னுடைய தந்தைகிட்ட வரம் வாங்கியிருக்காரு, தன்னுடைய தாய்கிட்ட வரம் வாங்கியிருக்காரு. இந்த மாதிரி எண்ணற்ற பேர்கள் வந்து தர்மத்தின் வழி நடந்தாலும் தர்மத்துக்கு ஒரு நேரத்தில் நீ வந்து அதர்மத்துக்கு வந்து துணை புரிஞ்சிட்டுனா அதில் நீ சேர்த்திக்கதான். சரி, அப்படியும் பாருங்க. அதனால தான் இறைவன் எப்படி காட்சியளிக்கிறார் பாருங்க. கர்ணனுக்கும் துரோணாச்சாரியருக்கும் பீஷ்மருக்கும் ஏன் துரியோதனுக்கும் எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்குறார். கடைசி நேரத்தில் எல்லாருக்கும் அறிவு புகட்டி தான் அவங்கள எல்லாரையும் சமர் செய்கிறார் இறைவன். அந்த மாதிரி இந்த ஆருடம் என்றது வந்து எப்படிப்பட்ட நிலையா, எப்போ இது வந்து நான் சொல்கிறது துவாபர காலத்திலேயே ஆருடம் தான். ஜோதிடம்ன்றது வந்து ஒரு மனிதன் பிறக்கும் பொழுதே அவனுடைய நன்மை தீமைகள் வந்து நிர்ணயிக்கப்பட்டது. அதில் வந்து சில செயல்கள் நம்ம செய்யப்படும் பொழுது ஆருடத்தை கணித்து அதன் மூலியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் வெற்றி அடையுமா இல்லை தோல்வி அடையுமா அப்படின்றத சாதக பாதகத்தை பார்க்கக்கூடிய சக்திக்கு வந்து ஆருடம் இன்றைய காலகட்டத்தில் இப்பொழுது இந்த வீடியோ பேசிக்கிட்டு கொண்டிருக்கும்பொழுது, ஏன்னா இன்னும் பல காலங்கள் கழித்து இந்த வீடியோ பார்த்தாங்க, ஜாமக்கோல் பிரசன்ன ஆருடம்ன்றது ஒன்று. அதாவது பகல் ஜாமத்தை 8 ஜாமமாகவும் இரவு ஜாமத்தை 8 ஜாமமாகவும் பிரித்து 1.5 மணி நேரத்துக்கு ஒரு கிரகங்கள் நகரும் பொழுது அதில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, பாம்புன்னு சொல்லிட்டு 8 கிரகங்கள் நகர்வை வைத்து எப்பொழுதும் கிளாக் வைஸில் சுற்றி கொண்டு இருக்கிற கோச்சார கிரகங்களும் எப்பொழுதும் ஆண்டி கிளாக் வைஸில் சுற்றி கொண்டிருக்கிற பிரசன்ன அதாவது ஆருட ஜாமக்கோள் கோள்களையும் வைத்து உதயம், ஆருடம், கவிப்பு இந்த 3 ஒரு கோள் அப்படி வைத்து இந்த ஜாமக்கோள் பிரசன்ன ஆருடம் வந்து கணிக்கப்படுகிறது. ஒருவர் ஒரு கேள்வி கேட்குறாருன்னு வச்சுங்க, அந்த கேள்வியினுடைய சாரத்தை முழுமையாக அந்த ஆருடத்தை செய்பவர் ஜோதிடர் உள்வாங்கிக் கொண்டு அவருடைய ஆருடத்தை கணிக்கும் பொழுது அந்த கேள்விக்கு உண்டான பதிலை சரியாக எடுத்து தெள்ள தெளிவாக கண்ணாடி போல் காமிக்கும்.
இதுக்கு வந்து அவருக்கு வந்து ஜோதிடம் தேவையில்லை, அவர் பிறந்த தேதி ஜாதகம் எதுவுமே தேவையில்லை. அவர் கேள்வி கேட்க வரார், அது நடக்குமா நடக்காதா அப்படின்றத வந்து குழப்பமில்லாமல் தெளிவான கேள்விக்கு தெளிவான ஆருட பதில் வரும் அப்படின்றத வந்து 100% எழுதி கொடுக்கலாம். அதுதான் வந்து கிருஷ்ணருடைய தூதாக அந்த தூது வந்த பிறகு இந்த திருராட்டினுடைய மனக்குழப்பத்திற்கு தெளிவாக ஒரு ஆருடத்தை கணித்து ஜெயமுனி மகரிஷி அவர் கொடுத்த பிறகு அந்த திருராட்டிரன் அன்றைய நாளிலேயே அந்த அவருடைய அம்பு படுக்கையில் வந்து பீஷ்மர் வந்து 13வது நாள் தான் போய் படுத்தார். இவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, ஆருடத்தை கணிச்ச அன்னைக்கிலேருந்தே திருராட்டிரன் வந்து அம்பு படுக்கையில் படுத்த மாதிரி ஆயிடுறார். ஏன்னா ஆருடத்தினுடைய அளப்பறிய முடியாத ஒரு சக்தி, குரு வம்சமே சம்பூர்ணமாக அழிந்துவிடும். அப்புறமேலே சொல்லுவார் ஜெயமணி மகர்ஷி, அது கௌரவர்களா பாண்டவர்களா அப்படின்னு எனக்கு தெரியாது, பட் ஆனால் தர்மத்தை நீங்கள் கடைபிடித்திருந்தால் உங்களுடைய இருதயத்தில் இவ்வளவு பயமும் வேதனையும் குடிகொள்ளாது அப்படின்றத அந்த வார்த்தை எழுதின பிறகு தான் அவன் அப்படியே சரிஞ்சு உட்காருவார் அவர். யார்? திருராட்டிரன். அப்போ நாம் வந்து இப்படி தான் இருக்கிறோன்றத சில பேருக்கு தான் செய்கிற தவறு வந்து நிதர்சனமாக அது இறைவன் சாட்சியாக அவங்களுக்கு தெரியவே தெரியாது. சில நுணுக்கங்களை, சில ஆராய்ச்சிகளை, சில ஆய்வுகளை வந்து அவருடைய மனம் வந்து அசை போட்டு கொண்டே இருக்க வேண்டும். இது நடந்தால் இது நடக்குமா, இது நடந்தால் இது நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் தியானத்தின் உச்சம்ன்றது என்ன தெரியுமா? சஞ்சலமற்ற மனம் ஏதோ ஒன்றை மட்டும் பற்றி கொண்டிருந்தால் அது மாதிரி தான் தியானம். தியானத்தில் உட்காந்து அமைதியாக உட்காந்து பல இடத்துங்களில் மனம் வந்து அலைபாஞ்சு கொண்டு இருக்குதுன்னா அது மாதிரி தியானம் கிடையாது. அப்போ உங்களுடைய மனதை ஏதோ ஒன்றத்தில், அது விளக்கின் சுடராக இருக்கலாம், ஒரே ஒரு புள்ளியாக இருக்கலாம், ஏதோ ஒரு செயலாக இருக்கலாம். அந்த செயலில் உங்களுடைய மனதை அடைத்து விட்டால் அனைத்துக்கும் பதில் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும் அப்படின்வார். அதனால்தான் ரமண மகரிஷி வந்து தியானம்ன்றது ஒன்றுமே கிடையாதுப்பா. ஒரு வெற்றிடத்தின் ஒரே ஒரு புள்ளி, அந்த புள்ளியில் உன்னுடைய மனதை எடுத்துமே வச்சிட்டினா அதை சுற்றி வேறு எந்த செயலும் இல்லாத பட்சத்தில் இருக்கக்கூடிய நேரங்கள் முழுவதும் தியானம்தான். அந்த மாதிரி திருராட்டிரனுக்கு வந்து அந்த ஆருடத்தை கணித்து ஜெயமுனி மகரிஷி அவர் வந்து அந்த 5 நிமிடம் 10 நிமிடம் கணித்து அவர்களுக்கு நீண்ட நெடிய உரையை கூறி இதுதான் நடக்க போகுது அப்படின்னு, அது உங்களுடைய ரூபத்திலே உங்களுக்கே தெரியுது, இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தை நீங்கள் பெற வேண்டும் சொல்லிட்டு போயிட்டே இருக்கார். அவ்வளோதான். இதை ஒன்றுமே பண்ணவே முடியாது. ஒரு ராஜா கிட்ட, ஒரு பெரிய மகா சாம்ராட் கிட்ட வந்து இந்த வார்த்தையை சொல்லிட்டு சாதாரண நாள் போக முடியுமா? ஆனால் அந்த இடத்துல அவர் யாரோட மகன்? பராசரரின் மகன் சொல்லுவாங்க ஜெயமணி. வியாசர்கிட்ட தன்னுடைய சீடனாக இருந்தாலும் பராசரர் யார்? ஜோதிடத்தை, அதாவது பல நூல்கள் வந்து பல பேர் எழுதுகிறாங்க. அதில் வந்து ஜோதிடத்தின் நூல்கள் வந்து இவரும் எழுதியிருக்கார். இதே ஜெயமுனி வந்து சமய சடங்குகள், ஒரு மனிதன் பக்குவப்படுறதுக்கு எப்படிலாம் இருக்கணுன்றதுக்கு உதாரண புருஷனாக பல நூல்கள் எழுதியிருக்கிறார் ஜெயமுனி மகரிஷி அவர்கள். அதனால தான் அவர் வந்து ஆருடத்தின் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை முழுமையாக கற்றறிந்தவங்களுக்கு வந்து மிக எளிமையாக தெரியும். இப்போ ஆருடத்தை நேரடியாக கற்பதற்கும் எல்லா விஷயத்திலையும் ஜோதிடத்தின் நூல்களை, அதாவது ராசி காரகத்துவத்திலிருந்து பாவக காரகத்துவத்திலிருந்து கிரக காரகத்துவத்திலிருந்து, அதாவது ஒரு ஜோதிடத்தின் அடிப்படை நூல்களிலிருந்து அனைத்தும் அறிந்து வந்து அதன் அடிப்படையில் உருவான கடைசியாக ஆருடத்தை, அதாவது ஒரு மனிதன் வந்து பண்டைய காலத்தில் போரிடும்பொழுது கடைசியாக தான் வந்து தெய்வீக அஸ்திரத்தை வந்து ஏவி விடுவான். பிரம்ம அஸ்திரம்னு சொல்லுவாங்க. எல்லாருமே பீஷ்மரும் சரி தான், துரோணாச்சாரியும் சரி, கர்ணனும் சரி தான். கடைசியாக அவங்க கோபம் கொண்டு என்ன செய்வாங்கன்னா பிரம்மாஸ்திரத்தை தான் ஏறுவாங்க. அது மாதிரி ஜோதிடத்தில் வந்து பல வழிகள் இருக்குது. டிஎன்ஏ இருக்குது, பராசரர் இருக்குது, கேபி இருக்குது, பாரம்பரியம் இருக்குது, நிறைய நூல்கள் இருந்தாலும் கடைசியாக எப்படி ஒரு ஜோதிடர் ஒரு தேடி வரும் வாடிக்கையாளர்கள் எப்படி சொல்லுவாங்கன்னா, அவர் வரக்கூடிய நிமித்தங்கள், அவர் வரக்கூடிய காலங்கள், அவர் வரக்கூடிய கௌரி பஞ்சாங்கம், அவர் வரக்கூடிய அயனாம்சம், அவர் வரக்கூடிய மாதங்கள், அவர் வரக்கூடிய நாள்கள், நட்சத்திரங்கள், திதி, யோகம், கரணம், இதெல்லாம் வந்து பக்கபலமாக வைத்து அந்த நேரத்தை எல்லாத்தையும் பார்த்தாலும் அவருடைய மனதில் அவர் கண்ணுக்கு அங்கே என்ன தெரியுது அப்படின்றத வைத்து அது எளிமையாக சொல்லிடுவார். எவ்வளோ இருக்குங்க இதுதாங்க உங்களுக்கு அப்படின்னு. ஆனால் அனைத்து விஷயத்தையும் அறிந்த பிறகு ஆருடத்தை கணிப்பதற்கு மிக எளிமையான வழி, இறைவன் கண்ணெதிரே வந்து காட்சி கொடுப்பான், அந்த மாதிரி இருக்கும் ஆருடத்தினுடைய ஒரு அளப்பறை முடியாத ஒரு பலன்கள், மிக துல்லிய பலன்கள். அதனால தான் கிருஷ்ணருடைய தூது வந்து போன பிறகு ஆருடத்தை கணிக்கக்கூடிய ஜெயமுனி மகரிஷியை அழைத்து திருதராட்டிரன் வந்து அறிந்து அதன் மூலியமாக பெற்ற அந்த துல்லியமான பலனை தான் வந்து நான் கிருஷ்ணர் தூதும் ஆருடத்தின் அளப்பறிய முடியாத சக்தியும் சொல்லிட்டு இந்த உரையாடலை உங்களுக்கு வழங்கி கொண்டிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிரும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். வணக்கம்.